karthigaideepam சீரியலை விட்டு நடிகை ஆர்த்திகா அவர்கள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இப்போ நடிகர் ஆயுப் அவர்களும் சீரியலை விட்டு விலகி இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில தாங்க முடியாத அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்க நிலையில அவரு சீரியலை விட்டு விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி கார்த்திகை தீபம் சீரியலோட ஹீரோவான நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ்ல நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் பல வருஷத்துக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்த சீரியல் தான் கார்த்திகை தீபம். இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகும் போதே பெரிய எதிர்பார்ப்போட தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியும் சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு சீரியலோட ஹீரோயினான ஆர்த்திகா சீரியல் இருக்கிற மாதிரி காட்டி அவர்களை சீரியலை விட்டு நீக்கிட்டு உடனடியா சீரியலோட முழு கதையையும் மாத்தி அதே டைட்டில வச்சு சீரியல் புது கதை களத்தோட ஒளிபரப்பாயிட்டு வருது. இதுல நடிகர் ஆயுப் அவர்கள் இன்னொரு ஹீரோவா முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போ அவர் சீரியலை விட்டு விலகிட்டாரு. இது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. மேலும் நல்லா நடிச்சிட்டு வந்த நடிகர் ஆயுப் ஏன் சீரியலை விட்டு விலகி இருக்காரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் கார்த்திகை தீபம் சீரியல் இப்போ புது கதைக்களத்தோட ரொம்பவே சூப்பரா ஸ்டார்ட் ஆகி நல்லா போயிட்டு இருக்கு. இந்த கதையில நான் மட்டும் இல்லாம என் கூட இருக்க கேரக்டர்ஸ்க்கும் அதிகமான முக்கியத்துவம் இருக்கும். அதுல ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அருண். ஆனா இப்போ சில தவிர்க்க முடியாத காரணத்தினால நடிகர் ஆயுப் அவர்கள் சீரியலை விட்டு விலகி இருக்காரு. அவர் சீரியலை விட்டு போனதுல உங்களை விட எனக்கு தான் அதிகமான வருத்தம். இன்னும் சொல்ல போனா நான் ஆயுப் கிட்ட தான் ரொம்பவே க்ளோஸா இந்த செட்ல இருப்பேன். அதே சமயத்துல அவர் அவரோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுக்கு சில நல்ல வாய்ப்புகளும் அவருக்கு இப்ப வர தொடங்கி இருக்கு. கூடிய சீக்கிரமே அவர் அடுத்து என்ன பண்ணாலும் அதுக்கு என்னோட சப்போர்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் சீரியலை விட்டு விலகினதை பத்தி இப்போ பல காரணங்கள் சொல்லப்பட்டுட்டு வருது. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. தொடர்ந்து கார்த்திகை தீபம் சீரியலுக்கு உங்க ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்து பல ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஆயுப் அவர்கள் கார்த்திகை தீபம் சீரியலை விட்டு விலகினதை பத்தி நடிகர் கார்த்திக் ராஜ் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.